கோடி அற்புதரான பதுவை அந்தோனியாருடைய பெருவிழாவிலே இணைந்து செபித்துக் கொண்டிருக்கின்ற அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, இறைமக்களே, பிள்ளைகளே, திரு அவையினுடைய தலை சிறந்த புனிதர்களில் ஒருவரை இன்று நாங்கள் நினைவு கொண்டு கொண்டாடுகிறோம். இன்றைக்கு ஒன்பது நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக வாழ்ந்து இறந்த ஒரு மனிதனை இன்று நாங்கள் ஊர்காவற்துறை மண்ணிலே வைத்து நினைவு கூறுகிறோம் என்றால் அதற்கு காரணம் என்ன? அதற்கு ஒரே ஒரு பிரதானமான காரணம் எனக்கும் உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அவர் கோடி அற்புதர். கோடி அற்புதரான புனித அந்தோனியாருடைய வாழ்வு, அவருடைய பணி, அத்தோடு இந்த உலகிலே இருந்து அவர் மறைந்த பின்பதாக அவருடைய புதுமைகள் என்பவற்றை குறித்து சிந்திப்பதும், அதனூடாக நம்முடைய ஆன்ம வாழ்வை நாங்கள் புதுப்பித்துக் கொள்வதும், அதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை அவரூடாக இறைவனிடம் கேட்பதும் தான் இந்த நாளினுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. இந்த கொண்டாட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமும் இதுவே. அவை இந்த கோடி அற்புதரான நா வழியாத வரம் பெற்ற புனித அந்தோனியாருடைய பெருவிழாவிலே இரண்டு விடயங்களை குறித்து ஆழமான முறையிலே உங்களோடு சேர்ந்து சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய புனிதர் அந்தோனியார் லிஸ்பன் நகரிலே பிறந்தார். அவர் லிஸ்பன் நகரிலே பிறந்து வளர்ந்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு சிறு வயதிலேயே ஆன்மீகத்திலே நாட்டம் ஏற்படுகிறது. அவருக்கு பதினைந்து வயது நடந்து கொண்டிருக்கிற பொழுதே அவர் தன்னுடைய தாய் தந்தையிடம் சென்று அனுமதி கேட்டார். இக்காலத்திலே பதினான்கு பதினைந்து வயதில் நடக்கிற பிள்ளைகள் எதற்காக பெற்றோரிடம் அனுமதி கேட்பார்கள் என்று யோசித்தால் எங்களுக்கே அது நகைச்சுவையாக இருக்கும். நல்ல ஃபோனுக்காக அனுமதி கேட்பார்கள், ஒரு நல்ல ஒரு லேப்டாப்புக்காக அனுமதி கேட்பார்கள், அல்லது நான் இப்படி இந்த ஹாலிடேக்கு இப்படி தலைமேர் வெட்டட்டுமா என்று அனுமதி கேட்பார்கள், நான் இந்த சட்டையை போடலாமா என்று அனுமதி கேட்கிற இந்த வயசு காலத்திலே நம்முடைய புனிதர் அந்தோனியார் பெற்றோரிடம் கேட்ட கேள்வி, நான் என்னுடைய பிறந்த இடத்திலிருந்து இன்னும் ஓர் இடத்திற்கு சென்று துறவியாக வர விரும்புகிறேன் என்று. பதினைந்து வயது சரியாக நடக்கிற பொழுது அவர் தன்னுடைய சொந்த லிஸ்பன் நகரிலிருந்து பயணமாகி இன்னுமோர் மடத்திலே அகுஸ்தினார் சபை குருக்களோடு தன்னுடைய ஆன்ம தேடலின் பயணத்தை ஆரம்பிக்கின்றார்.
அன்பானவர்களே, இந்த ஆன்ம தேடல், ஆன்ம வாஞ்சை, பரிசுத்த தனத்திலே வளர்வதற்கான ஆசை இப்பொழுது நம்முடைய சமூகத்திலே இல்லாமல் போய்விட்டதோ என்ற ஐயம் நமக்கு இல்லாமல் இல்லை. மனிதர்களாகிய நாங்கள், எங்களை படைத்த ஒருவன் இருக்கிறான், அவன் எங்களை ஆண்டு கொண்டிருக்கிறான், அவனுடைய திட்டம் ஒன்று எங்களுக்காக இருக்கிறது, என்னுடைய குடும்பத்துக்கென்று இருக்கிறது, என்னுடைய பிள்ளைகளுக்கென்று இருக்கிறது என்பதை அறிந்து அதன் பாதையிலே நடக்க, இறை திருவுளத்தை புரிந்து கொள்ள, அதை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறோமா என்பதுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. தன்னுடைய பதினைந்து வயதிலேயே தூய்மையான வாழ்வை நோக்கி நகர்ந்தார் நம்முடைய புனிதர் என்று பார்க்கிற பொழுது, இந்த நாளிலும் இந்த அழைப்பு நமக்கு கிடைக்கிறது அவருடைய வாழ்வின் ஊடாக. மிக அண்மையிலே இந்தியாவிலே இரண்டு அரசியல்வாதிகள் தங்களுக்கான தொகுதியிலே வெற்றி பெற்றிருப்பதை படத்திலே போட்டிருந்தார்கள். மேலே அவர்கள் அரசியல்வாதிகளாக தங்களுடைய தொகுதியிலே வெற்றி பெற்றது. மற்றது அவர்கள் நடிகர்களாக இருந்து தோல்வி அடைந்தது. ஓர் ஆண்டிலே இரண்டு பேரும் ஹீரோவும் ஹீரோயினுமாக நடித்திருந்தார்கள். நடிகர்களாக தோற்றவர்கள் அரசியல்வாதிகளாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மிக அழகான இந்த கேப்ஷன் இருந்தது. எதென்றால் நம்முடைய வாழ்வு எந்த திசையிலே போய்கொண்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக இது காட்டியது. திரையிலே நடித்தவர்கள் உலகிலே நடிக்கிறார்கள், மக்கள் சேவை செய்வது போல நடிக்கிறார்கள். அவை நம்முடைய சமூகத்திலே தூய்மையான எண்ணமும் அற்று போகிறது, தூய்மையான வாழ்வு வாழுகிற மனிதர்களுடைய தொகையும் குறைந்து கொண்டுதான் போகிறது என்று எண்ண தோன்றுகிறது. சிறு வயதிலேயே இந்த கோடி அற்புதரான புனித அந்தோனியார் தான் தூய்மையோடு வாழ வேண்டும், இறைவனுக்குரிய பிள்ளையாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தார். அதனால் அவருடைய பிரார்த்தனைகளிலே ஒன்று வருகிறது, கன்னி சுத்தத்தை காத்த லீலியான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று. அவர் உடல் அளவிலே மாத்திரமல்ல, உள்ள அளவிலேயும் தூய்மையான வாழை வாழ்வை வாழ வேண்டும் என்று விரும்பிய தலை சிறந்த புனிதராக இருந்தார். இவ்வாறு அவர் தன்னுடைய சொந்த இடத்தை விட்டு இறை திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு புனித வாழ்வு வாழ விரும்பிய பொழுது அவர் இருக்கிறார். அப்பொழுது மொரோக்கோவிலே பலியான மறை சாட்சிகளுடைய சபையை சார்ந்த துறவிகள் வருகிறார்கள். அவர்கள் சோகத்தோடு இருந்தபடியினால் அந்தோனியார் அவர்களிடம் கேட்டார், ஏன் நீங்கள் சோக முகவாட்டத்தோடு இருக்கிறீர்கள் என்று. அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய சக துறவிகள் மொரோக்கோ நாட்டிலே வேத சாட்சிகளாக பலியிடப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய உடலங்களை கூட நாங்கள் பெற முடியாமல் இருக்கிறது, அதனால் நாங்கள் சோகத்தோடு இருக்கிறோம் என்று. அந்தோனியார் சிறு வயதினராக இருந்தாலும் தன்னுடைய மேல் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு, அவர்களூடாக அரசனோடு தொடர்பு கொண்டு மொரோக்கோவிலே வேத சாட்சிகளாக இறந்த துறவிகளுடைய உடலை பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறார். அவர் மிக துணிந்தவராக, பிறர்களுடைய தேவைகளை அறிந்தவராக, அந்த தேவைகளிலே உதவி செய்கிறவராக இருந்தார். அவருடைய எண்ணம் தூய்மையாக இருந்தது. இந்த உலகினுடைய கரங்கள், உலகினுடைய தீய கரங்கள் அவளை ஒருபோதும் அமிழ்த்தவில்லை. அவருடைய இதயம் எல்லாரையும் அன்பு செய்கிற இதயமாக, எல்லாருக்கும் உதவி செய்கிற இதயமாக இருந்தது. அவருடைய வாழ்வு தூய்மையாக இருந்தபடியினால் அவர் அனைவரையும் அன்பு செய்தார். அனைவருக்காகவும் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தார். அன்பானவர்களே, நமக்கு இன்று முதலிலே புனித அந்தோனியாருடைய பெருவிழாவை கொண்டாடுகிற பொழுது ஏற்பட வேண்டிய எண்ணம், அவரை போல தூய உள்ளத்தோடு நான் வாழ வேண்டும், உடல் அளவிலும் உள்ள அளவிலும் நான் பரிசுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்கள் அனைவருக்கும் உருவாக வேண்டும். அதற்காக அவரிடம் செபிக்க வேண்டும். அதுதான் இப்பொழுது குறைந்து கொண்டே மனிதர்களிடையே போகிறது. அன்பானவர்களே, புனித அந்தோனியார் இவ்வாறு தூய உள்ளத்தினராக இருந்தார். நான் சொன்னேன், அவர் தன்னுடைய சொந்த இடத்தில் இருந்து இன்னும் ஒரு ஊருக்கு வந்து அவர் துறவற வாழ்வை மேற்கொண்டிருந்த பொழுது இளம் பையனாக அவர் அந்த வீதியிலே நடந்து சென்று கொண்டிருந்தாராம். நடந்து சென்று சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெண்மணி தன்னுடைய தலையிலே ஒரு சாடி, ஒரு குடுவையை, பொருட்களை வைத்த குடுவையை சுமந்து கொண்டு சென்று கொண்டிருந்தார். இயற்கையாகவே புனித அந்தோனியாருக்கு பிறரிலே அன்பும் அக்கறையும் இருந்தது. அதிலும் விசேட தேவையுள்ளவர்களை உடனடியாக அவர் அணுகி விடுவார். அவர் பார்க்கிறார், அந்த பெண் போய்கொண்டிருக்கிற பொழுது உடைந்து விழுகிறது அந்த சாடி அல்லது அந்த குவளை அவருடைய தலையிலிருந்து. அவர் ஓடி சென்று பிடித்து நிமித்தி விடுவார். அதிசயமாக அவள் திரும்பி பார்ப்பாள், அவளுடைய அந்த குடுவை உடையாமல் பழைய நிலையிலே இருந்தது. அதுதான் அவருடைய முதலாவது புதுமை. கோடி அற்புதர் என்று பெயர் எடுக்க முன்பதாக, திரு அவையினுடைய மிக சிறந்த போதகர்களில் ஒருவர் என்று பெயர் எடுக்க முன்பதாக அவர் செய்த முதலாவது புதுமை இதுதான். யாரும் கேட்காமல் அந்த பெண் தனக்கு உதவி வேண்டும், உடைந்து விட்டதே என்று கவலை கொள்ளாமல் இவராக சென்று அந்த புதுமையை நிகழ்த்தியிருந்தார். அவருடைய உள்ளம் இவ்வளவு தூய்மை நிறைந்ததாக இருந்தது. எல்லாருடைய தேவைகளிலும் தன்னுடைய உதவி தேவைப்படுகிறது என்று நினைக்கிற மனிதராக அவர் இருந்து அந்த புதுமையை செய்தார். இன்றும் ஆயிரக்கணக்கான புதுமைகளை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் அவர் தூயவராக வாழ்ந்தார்.
அடுத்ததாக புனித அந்தோனியார் தூயவராக மாத்திரம் வாழவில்லை. அவரிடம் தலை சிறந்திருந்த பண்புகளிலே ஒன்று அவர் கீழ்ப்படிவுள்ளவராக இருந்தார். எப்படிப்பட்ட கீழ்ப்படிவு அவரிடத்தில் இருந்தது என்று நாங்கள் பார்க்கிற பொழுது, அவர் இந்த பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் வேத சாட்சிகளாக மொரோக்கோவிலே மரித்து விட்டார்கள் என்று எண்ணிய பொழுது தானும் அங்கு சென்று பணியாற்றி இறைவார்த்தையை எடுத்துரைத்து அங்கு வேத சாட்சியாக மரிக்க வேண்டும் என்று விரும்பினார். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் எழுபத்தி ரெண்டு சீடர்களை அனுப்பியது போல, நற்செய்தியை அறிவிக்க அனுப்பியது போல புனித அந்தோனியாரும் நற்செய்தியை அறிவிக்க ஆசைப்படுகிறார். அவர் மொரோக்கோவுக்கு செல்லுகிறார். அங்கு சென்று அவர் சில ஆண்டுகளாக நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருந்த பொழுது நோய்வாய்ப்பட்டு போகிறார். அப்பொழுது அந்த சபை துறவிகள் அவரை பார்த்து சொன்னார்கள், உமக்கு இயலாது, உம்மால் தொடர்ந்து நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய உடல் வலு இல்லை, நீர் மீண்டும் லிஸ்பனுக்கு சென்றுவிடும், அங்கே உம்முடைய உடலை கவனித்துக் கொள்ளலாம், நீர் சுகம் பெறலாம் என்று சொன்னார்கள். அவர் மிகவும் ஆசைப்பட்டு தான் முதல் இருந்த சபையிலிருந்து விலகி மொரோக்கோவிலே நற்செய்தியை அறிவித்து வேத சாட்சியாக மரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்த பொழுது அதை மாற்றுகிறார்கள் சபை துறவிகள். ஆனால் அவர் கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்து அவர் மீண்டும் பயணமாக ஆரம்பிக்கிறார் லிஸ்பனை நோக்கி. அவர் இவ்வாறு நாவழியாத வரம் பெற்ற பொழுது அந்தோனியாராகவும் கோடி அற்புதங்களை செய்கிறவராகவும் மரித்து ஒரு வருடத்திலேயே திருப்பீடங்களிலே புனிதராக வைத்து கொண்டாடப்படுகிற அளவுக்கு புகழ் பூத்தவராகவும் இருப்பதற்கு இதுதான் காரணம், அவருடைய கீழ்ப்படிவான வாழ்வு. இவ்வாறு அவர் மீண்டும் செல்ல வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்க மட்டும் அவர் பெரிய போதகராகவும் புதுமைகள் செய்கிறவராகவும் அறியப்படவே இல்லை. இவர் இவ்வாறு தன்னுடைய சக துறவிகளுடைய வேண்டுதலுக்கு இணங்கி கீழ்ப்படிந்து பயணமாகிறார். கடலிலே புயல் ஏற்படுகிறது, போய் இத்தாலியிலே கதை கரை ஒற்றுகிறார். இத்தாலியிலே போய் சேர்ந்து கரையிலே அவர் இருந்து ஒரு மடத்திலே தன்னுடைய ஓட்டிக் கொண்டிருந்தார். மிக சாதாரணமான துறவியாக, குசினியிலே பணிபுரிகிற ஒரு துறவியாக, தன்னுடைய இயலாமையிலும் ஏதோ ஒரு முறையிலே தான் வாழுகிற சூழமைவிலே உதவி செய்ய வேண்டும் என்று உதவி செய்கிறவராக இருந்தார். அங்கேதான் ஒரு குறுப்பட்டத்திலே அவருக்கு மறையுரையாற்ற சந்தர்ப்பம் கிடைத்த பொழுது மறையுரையாற்றுகிறார். பார்த்தவர்கள் சொக்கி போனார்கள். குசினியிலே பணியாற்றுகிற இந்த வருத்தம் மிகுந்த இந்த துறவி இவ்வளவு இறை வார்த்தையை வல்லமையோடு அறிவிக்கிற வரத்தை பெற்றிருக்கிறார் என்று எல்லாரும் புரிந்து கொண்டார்கள். அதில் இருந்துதான் அவருடைய பிரசங்க வாழ்வு, மறையுரை வாழ்வு ஆரம்பித்தது என்று சொல்லலாம். அதன் பின்பதாக எல்லாரும் அவருடைய வார்த்தையை கேட்க ஆரம்பித்தார்கள். எங்கிருந்து இது தொடங்கியதென்றால் அவருடைய கீழ்ப்படிவான வாழ்வின் மூலமாக. அன்பானவர்களே, இந்த காலத்திலே நாங்கள் பார்ப்பது மிக அரிதாக இருக்கிறது இந்த கீழ்ப்படிவு.
அது எல்லா நிலைகளிலும் இருக்கிறது, துறவற நிலைகளிலும் இருக்கிறது, பொது நிலை வாழ்விலும் இருக்கிறது. கீழ்ப்படிவு என்பது வாழப்படுகிறது மிக கஷ்டமாக இருக்கிறது. மிக அண்மையிலே நான் சாவகச்சேரியிலே கச்சாய் வீதியாலே போய்கொண்டிருந்தேன். போய்விட்டு மீண்டும் திரும்புகிற பொழுது ரயில்வே கடவையிலே நிற்க வேண்டி இருந்தது. ரெட் கலர் லைட் எரிந்து கொண்டிருந்தது. நான் எனக்கு பின்னுக்கு மன்னாரை சேர்ந்த ஒரு தந்தையும் இருந்தார். நாங்கள் முன்னுக்கு நிற்கிறோம். அது பாதுகாப்பு அற்ற ஒரு ரயில்வே கடவை. நாங்கள் நிற்கிற பொழுது எங்களோடு சேர்ந்து வந்தவர்களும் மோட்டார் சைக்கிள்களை வாகனங்களை நிறுத்தி நின்றார்கள். ஒரு இரண்டு நிமிடங்கள் இருக்கும், ட்ரெயின் வரவில்லை. நாங்கள் பார்த்து கொண்டு நிற்கிறோம், வந்தால் போவோம் என்று. ஒரு இரண்டு நிமிட இடைவெளிக்குள்ளே எங்களுக்கு பின்னால் இருந்தவர் ஒருவர் வந்து எங்களை விலகி கொண்டு முன்னே போகிறார். கண் நிமைக்கும் பொழுதுக்குள்ளே ட்ரெயின் வந்து போகிறது. நாங்கள் அனைவரும் பயந்து போனோம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த சமூகத்தினுடைய வெளிப்பாடு இது. அது வீதி சட்டங்களுக்கோ ஆலய சட்டங்களுக்கோ பாடசாலை சட்டங்களுக்கோ சமூகத்தினுடைய சட்டங்களுக்கோ கீழ்ப்படிவதற்கான மனநிலையை கொண்ட சமூகமாக இந்த சமூகம் இல்லை. அதனால் தான் பல்வேறு வகையான சமூக சீரழிவுக்குள்ளே நம்முடைய தமிழ் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஆனால் எங்களுக்கு மனம் இல்லாமல் இருக்கிறது. தந்தைக்கு கீழ்ப்படிய முடியாது, மேல் அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிய முடியாது, எங்களுடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிய முடியாது, நீதி முறைகளுக்கு கீழ்ப்படிய முடியாது. உரியவர்கள் சொல்லுகிற பொழுது அதை அமைந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலை இல்லாத நிலை, இவை எல்லாம் இப்பொழுது நம்முடைய சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு இருந்தால் எவ்வாறு நம்முடைய சமூகம் வாழ முடியும்? எவ்வாறு மகிமையை கண்டு கொள்ள முடியும்? இப்படி அந்தோனியார் கோடி அற்புதர் என்று வந்து அவரை நோக்கி மன்றாடுவதும் அவருடைய பரிந்துரைக்காக செபிப்பதும் மிக மிக முக்கியமானது. இருப்பினும் அவரிடமிருந்த தூய்மையான வாழ்வும் அவர் எவ்வாறு எல்லாருக்கும் கீழ்ப்படிந்து பரிசுத்தமான வாழ்வை வாழ்ந்து கோடி அற்புதர் என கொண்டாடப்படுகிறார் என்பதை உணர்ந்து கொண்டு கீழ்ப்படிவுள்ளவர்களாக வாழ்வதும் இக்காலத்தினுடைய அழைப்பாக இருக்கிறது என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இவ்வாறு இத்தாலியினுடைய தெற்கு பகுதியிலே வாழ்ந்த புனித அந்தோனியார் மீண்டும் பதுவைக்கு வருகிறார். பதுவைக்கு வருகிற பொழுது பதுவையிலே அவருடைய புதுமைகள் அப்பொழுதே ஆரம்பித்து விட்டன. அவர் பதுவையிலே தான் இருந்த அறையிலே பூட்டி கொண்டிருந்தார். சகோதரவி என்னோ சத்தம் கேட்கிறது என்று எட்டி பார்த்த பொழுது குழந்தை இயேசுவோடு பேசிக் கொண்டிருந்தார். அந்த அறையை நான் கண்ணூடாக பார்த்திருக்கிறேன். பதுவையிலே இருக்கிறது.
அங்கே புதுமைகள் ஆரம்பித்து விட்டன. அதனால் மக்கள் வகை தொகையாக வருகிற பொழுது சபை துறவி சொன்னார், அந்தோணி, நீர் இனி வெளியிலே சென்று போதிக்க கூடாது. அந்தோணியார் என்ன செய்தார் என்றால், அந்த மட துறவு மடத்தினுடைய மதிலுக்கு அருகிலே ஒரு நொச்சி மரம் இருந்தது. அந்த மரத்திலே ஏறி சென்று அதிலிருந்து போதித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்வார்கள். அந்த மரமும் இருக்கிறது, அதற்கு பக்கத்திலே ஒரு ஆலயமும் இப்போது எழுப்பி இருக்கிறார்கள். இறைவனுடைய வார்த்தையை அறிவிக்க அவர் பல்வேறு முறைகளை கையாண்டார். இருப்பினும் அவர் கீழ்ப்படிவுள்ளவராகத்தான் இருந்தார். ஒரு முறை அவருடைய மேல் அதிகாரி சுப்பீரியர் வந்து சொன்னார், அந்தோணி, நீர் இன்றிலிருந்து இனி புதுமை செய்யக்கூடாது, சட்டம். நான் ஏற்கனவே சொன்னேன் அவர் கீழ்ப்படிவுள்ளவர் என்று. அவர் மாறவே இல்லை அதிலிருந்து. இனிமேல் நான் புதுமை செய்ய மாட்டேன் என்று. அவ்வாறு அவர் தன்னுடைய மடத்திலிருந்து ஆலயத்துக்கு செல்லுகிற பொழுது வீதியால் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது மாடியிலே இருந்து ஒரு சிறு பிள்ளை தவறி விழுந்து கொண்டிருந்தது. நம்முடைய புனிதர், கோடி அற்புதர், தூய உள்ளத்தவர், கீழ்ப்படிவும் நிறைந்தவர் என்ன செய்வது? பிள்ளை விழுந்து கொண்டிருக்கிறது. அந்தோணி கையை நீட்டி குழந்தையை ஆகாயத்திலே நிப்பாட்டினார். பிள்ளை ஆகாயத்திலே பறந்து கொண்டிருக்கிறது. துறவிகள் ஓடி வந்து அண்ணாந்து பார்க்கிறார்கள். அந்தோணி, இந்த பிள்ளையை இறக்கி விடப்பா. அந்தோனியார் சொன்னார், என்னுடைய சுப்பீரியருடைய கட்டளை புதுமை செய்யக்கூடாது என்று நான் இறக்க மாட்டேன். சுப்பீரியர் வந்தார். அந்தோணி, தயவு செய்து அந்த பிள்ளையை இறக்கிவிடும். அந்தோனியார் ஆசீர்வதித்து இறக்கி வைத்தார். இப்பொழுதும் பதுவை நகருக்கு போகிற பொழுது அவருடைய பசிலிக்காவினுடைய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய துறவிகள் மடத்தில் இருக்கிற தோட்டத்திலே நாங்கள் அந்த அழகிய சிறுபத்தை பார்க்கலாம். அந்தோனியார் இவ்வாறு நிற்கிற பொழுது குழந்தை இவ்வாறு அந்தோனியாருடைய கையிலே வருவது போல் அந்த சிலையை வடித்திருக்கிறார்கள். இது உண்மை. நான் அருகிலே நின்று போட்டோ எடுத்து மகிழ்ந்திருக்கிறேன். இந்த பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. அவர் தூய உள்ளத்தினராகவும் பரிசுத்த தனத்தை நாடுகிறவராகவும் அதுபோல இறுதி வரை கீழ்ப்படி உள்ள புனிதராக வாழ்ந்த மனிதராக வாழ்ந்தபடியினால் இப்பொழுதும் நாங்கள் அவரை புனிதராக கோடி அற்புதராக கொண்டாடுகிறோம். எனவே அன்பானவர்களே, இந்த மகிழ்ச்சியான சந்தோஷம் நிறைந்த நாளிலே அவருடைய பரிந்துரை எங்களுடைய எல்லாருக்கும் எங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று செபிப்போம். அதுபோல அவர் எவ்வாறு தூய்மையான உள்ளத்தோடு வெள்ளை மலரென லீலியென வாழ்ந்தாரோ, தூய்மையோடு இருந்தாரோ, அவ்வாறு பரிசுத்தமான வாழ்வு எங்களிலே வாழப்படவும், அதுபோல கீழ்ப்படிவுள்ளவர்களாக எல்லாவற்றிலும் இறைவனுக்கு கீழ்ப்படியவும், நாங்கள் அதனூடாக நல்ல மனிதர்களாக, நல்ல பிரஜைகளாக, நல்ல கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழ அடையாளப்படுத்தப்பட அந்தோனியாருடைய பரிந்துரை இந்த நாளிலே நமக்கு கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து மன்றாடி செபிப்போம்.